காலையில கிளம்பிட வேண்டியது, கட்டிச்சோரை கட்டிக்கிட்டு யாரு கூப்பிடுறா, யாரை பற்றி பேசணும், எவ்வளோ ரெண்டாயிரமா மூவாயிரமா, ஆ அவ்வளோதான் seeman, அவ்வளவு போயிடுவார், இவ்வளவு முடிஞ்சிருவார், வந்துடுவார். பாராளுமன்ற தேர்தலில் ரெண்டு விழுக்காடு வாங்குவாரா, மூணு விழுக்காடு வாங்குவாரா, நாலு விழுக்காடு வாங்குவாரா? உடுக்கடிச்சுக்கிட்டு இருந்தேன் நான் எட்டு புள்ளி ரெண்டு ரெண்டு வாங்கி தனித்து அங்கீகாரம் பெற்ற கட்சியாக வந்துட்டேன். அரசியல் விமர்சகர்கள் இவர்களுக்கு பேரு. அவருடைய எதிர்கால தலைவரை, வருங்கால முதல்வரை விழுந்து விழுந்து போற்றி கொண்டாடி கொண்டிருக்கிற இவர்கள் திராவிட திருவாளர். எத்தனை நாளைக்கு கொண்டாடுவீர்கள்? எத்தனை நாளைக்கு எங்களை புறந்தள்ளுவீர்கள், மறைப்பீர்கள்? முன்னைக்கு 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 பின்னே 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 எழுந்து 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 வந்து கொண்டிருக்கிறோம். அதை கவனத்தில் வையுங்கள். நீங்கள் என் தம்பி தங்கைகள், அண்ணன் பழனி பாபா சொன்னதை நினைவில் கொள்ளுங்கள். தமிழர்களே, இன உணர்வு கொள்ளாதீர்கள், இனப்பற்று கொள்ளாதீர்கள், இனவெறி கொள்ளுங்கள். இல்லை என்றால் நீங்கள் ஆளப்படுவீர்கள், ஒருபோதும் ஆளமாட்டீர்கள். ஹன்சிராம் சொன்னதை கவனத்தில் வையுங்கள் என் தம்பி தங்கைகளே. நமது வாக்கு நம்மை ஆளவா, நமது வாக்கு நாமே ஆளவா? மான தமிழ் மக்கள் விழித்துக் கொள்ளவில்லை என்றால் இந்த இனத்தை எழுப்ப உசுப்ப பாதுகாக்க இனி எவனும் வரமாட்டான். இப்ப அவ்வளவுதான் இவ்வளவுதான். அவர்களுக்கு ஒரு வேலை இருக்கு. தமிழ் தேசிய இனம் எழுச்சி உற்று அரசியல் வலிமை பெற்றுவிடக்கூடாது. அதுதான் பெற்றுவிடக்கூடாது. ஏன்? என் மொழி, என் இனம், என் நிலம், என் வளம், என் காடு, என் மலை, என் அருவி, என் ஆறு, என் ஏரி, என் குளம், என் மக்கள், அவர்கள் கல்வி, அவர்கள் மருத்துவம், அவர்கள் வேலைவாய்ப்பு, இங்கே தொழில் வளர்ச்சி, பெண்ணிய உரிமை, இதெல்லாம் தேசிய இனத்தின் நிலத்தின் மகன் பேசுவார். வள வேட்டைக்கு வருகிற இந்த வெறிநாய்களுக்கு அது இடையூறு, கூட்டிணைவு நிறுவனங்களுக்கு அது சிக்கல். எவனவன் தேசிய இன உரிமைக்கு நின்றிருக்கிறானோ, மம்மர் கடாபி, அதிபர் முபாரக், எல்லாரும் கொல்லப்படுவார்கள். சதாம் ஹுசேன் எல்லாரும் கொல்லப்படுவார்கள். ஏன்? என்னை வளங்களின் வேட்டை. தலைவர் என்ன கேட்டார்? விடுதலை. எல்லாரையும் போல சேர்பியாவிலிருந்து கொசோவா விடுதலை அடையும் போது வாழ்த்து சொன்ன நீங்கள், தெற்கு சூடான் விடுதலை அடைகிற போது வாழ்த்து சொன்ன நீங்கள், நேரு சொல்கிறார், விடுதலை பெற்ற இந்தியாவின் முதல் பிரதமர் சொல்கிறார், உலகத்தில் எந்த நாடு அடிமைப்பட்டு கிடக்கிறதோ, விடுதலைக்கு போராடுகிறதோ, அதன் விடுதலைக்கு இந்தியா துணை நிற்கும் என்கிறார். அந்த நேருவின் தேசம் எங்கள் விடுதலை போராட்டத்தை நேசிக்காமல் விட்டுவிட்டது. கடைசி மனிதன் அடிமையாக இருக்கிற வரை சுதந்திர போராட்டம் இருக்கும். அன்னை இந்திரா காந்தி அவருடைய அருமை தேசம் எங்கள் ஆதரவை கைவிட்டது. பாலஸ்தீன விடுதலை ஆதரித்த இந்தியா பக்கத்தில் இருக்க ஈழ விடுதலை எதிர்த்திட்டது. மனச்சான்றோடு பேசுங்கள் பெருமக்களே, எங்கள் தலைவன் அந்த ஈழத்தின் நிலத்திலே தன் படையோடு நிற்கிற போது இந்திய இந்த நாட்டின் குடிமக்கள் என் மீனவ சொந்தங்களில் ஒருவனை சிங்களன் தொட்டதுண்டா என்று அறிவார்ந்த தமிழ் சமூக மக்கள் கேள்வி எழுப்பி பாருங்கள். இல்லை. இந்த நாட்டு மக்களை பாதுகாத்து நின்ற குலதெய்வமாக, காவல் தெய்வமாக எங்கள் உயிர் தலைவன் மேதகு பிரபாகரன் அவர்கள் நின்றார்கள். அங்கே சிங்களன் இராணுவ வளர்த்து வலிமையை கொண்டு, ஆட்சி அதிகாரத்தை கொண்டு நம்மளை அடித்து நம் தாய் நிலத்தை அபகரித்து விரட்டினார். அன்னை நிலத்தை விட்டு அகதியாக இடம்பெயர்ந்தோம். இன்னொரு தாய் நம் தமிழகம் இருக்கிறது என்று வந்தோம். நிலை என்ன? வந்தவரையெல்லாம் வசதியாக வாழ வைத்த நாம் சொந்தவரை அகதியாக வாழ வைத்தோம். இது மாதிரி ஒரு இழிநிலை எந்த இனத்திற்காக வந்ததுண்டா? உன் தாய் நிலத்திலே பீகாரி, பஞ்சாபி, குஜராத்தி, அமெரிக்கன், பிரிட்டிஷ்காரன், அரேபியன் எவனும் இடம் வாங்கலாம். ஆனால் ஈழதாயகத்தில் இருந்து வந்த உன் இன சொந்தங்கள் இந்த நிலத்தில் இடம் வாங்க முடியாது. எப்படி இருக்கிறது நிலை? இதுதான். ஆனால் நீ எந்த நிலையில் இருக்கிறாய்? அங்காவது ஒரு தலைவன் வந்தான், அவனுக்கு ஒரு படை இருந்தது, தற்காத்து தன் இன மக்களை அழிய விடாமல் தடுத்து நின்று போராடினான். ஆனால் நமக்கு அதுவும் இல்லை. இங்க என்ன பிரச்சனை? அதேதான் அதேதான் ஆக்கிரமிப்பு என்று வீடுகளை இடிக்கிறார்கள். ஆக்கிரமிக்கும் போது என்ன செய்து கொண்டிருந்தீர்கள்? கேள்வி எழுப்ப நம்மை தவிர இந்த நாட்டில் ஒருவனும் இல்லை. ஆக்கிரமித்து ஆக்கிரமித்து வீடு கட்டி அறுபது ஆண்டுகள் எழுபது ஆண்டுகள் வாழ்ந்த மக்களை, அப்பாவி மக்களை தண்டிக்கிறீர்கள், இடிக்கிறீர்கள். அப்போது ஆட்சி அதிகாரத்திலிருந்து அதை வீட்டு மனைகளாக போட்டு வித்தவன் எவன்?
அவன் வீடு கட்டும் போது வேடிக்கை பார்த்து நின்றவன் எவன்? அவனுக்கு மின் இணைப்பு கொடுத்தவன் எவன்? எரிகாற்று இணைப்பு கொடுத்தவன் எவன்? குடிநீர் இணைப்பு கொடுத்தவன் எவன்? அவனுக்கு குடும்ப அட்டை, வாக்கு செலுத்துகிற உரிமை, இதையெல்லாம் கொடுத்தவன் எவன்? அறுபது ஆண்டுகளாக அவனிடத்திலே வீட்டு வரி வசூலித்தவன் எவன்? அவனுக்கு நடந்து செல்ல கடந்து செல்ல பாதை போட்டு கொடுத்தவன் எவன்? யார்? இவர்களுக்கெல்லாம் என்ன தண்டனை? என்ன தண்டனை? ஆக்கிரமிப்பு, ஆக்கிரமிப்பு என்று சொந்த நாட்டுக்குள்ளே நம் மக்களின் வாழ்விடங்களை விட்டு அகதியாக விரட்டுகிறார்கள் என்பதை அறிவார்ந்த தமிழ் சமூக தம்பி தங்கைகள் புரிந்து கொள்ளணும். செம்மஞ்சேரி, கண்ணகி நகர், கல்லுக்குட்டை, பெரும்பாக்கத்தில் வாழ்கிற மக்கள் மண்ணின் பூர்வீக குடிகள், ஆதி தமிழ் குடிகளை தலைநகரிலிருந்து விரட்டி விட்டார்கள். புறநகருக்கும் புறநகர் அப்பாலே தள்ளிவிட்டார்கள். அப்போதெல்லாம் நின்று போராடிய ஒரே மகன் உங்கள் அண்ணன் seeman என்பதை அந்த உணர்வோடும் உரிமையோடும் உங்கள்கிட்ட சொல்றேன். ஏன்னா அந்த வழி எனக்கு தெரியும். இப்போ எண்ணற்ற இடங்களில் ஆக்கிரமிப்பு, ஆக்கிரமிப்பு என்று அப்படி என்றால் நீரின்றி அமையாது உலகென்று பாடியவன் வள்ளுவர் கோட்டமே நீர்நிலையை தகர்த்து விட்டு தான் கட்டப்படுகிறது. ஏரியாவுக்கு பேர் என்ன தெரியுமா? Lake area. Lakh எங்க என்று கேட்டால் அங்கிட்டு போறியாம்பா. அப்போ பல நீதிமன்றங்கள் ஏரி குளங்களை தூர்த்து விட்டு தான் கட்டப்பட்டிருக்கு. திருவள்ளூரில் இருக்கிற நீதிமன்றம் தம்பி செந்திலுக்கு தெரியும், நான் வழக்குக்கு போயிருக்கிறேன். நான் போகாத நீதிமன்றம் எங்கே இருக்கிறது? எல்லா நீதிமன்றத்துக்கும் போயிருக்கிறேன். மதுரை நீதிமன்றம் எங்கே இருக்குது? மதுரை உயர் நீதிமன்ற கிளை எங்கே கட்டப்பட்டிருக்கிறது? ஏரியில் தான். இதுவெல்லாம் ஆக்கிரமிப்பு என்றால் இயற்கையின் அரும்பெரும் கொடை வேளச்சேரியிலே பள்ளிக்கரணையிலே இருக்கிற அந்த ஏரியை, சதுப்பு நில ஏரியை குப்பையை கொட்டி மூடியவர்களுக்கு தண்டனை என்ன? ஐயா கருணாநிதி, அம்மையார் ஜெயலலிதாவை தாண்டி அதை குப்பை மேடாக்கியவர்கள் வேற யார்? யார்? இதை யாராவது பேசுவார்களா? கருத்தாக்கிகள், விமர்சகர்கள்? அதெல்லாம் அவர்கள் வேலை இல்லை. என் தம்பி தங்கைகளுக்கு சொல்லுவேன், பிரபாகரனின் பிள்ளைகள் உங்களுக்கு சொல்லுவேன், விமர்சனம் கூட ஒருவித பாராட்டுத்தான். யாரையோ ஒருவனை நாம் பொறாமைப்பட வைத்திருக்கிறோம்.
உன்னை விமர்சிப்பவனுக்கு நிரூபிக்க போராடாதே, உன்னை நம்பி நிற்பவனுக்கு உண்மையாக இருக்க போராடு. உனக்கு வாக்கு செலுத்திய முப்பத்தாறு லட்சம் மக்களை நினைவில் கொண்டு உண்மையும் நேர்மையுமாக களத்திலே நில்லு, துணிந்து நில், தொடர்ந்து செல். இதுதான் நீ இந்த மாவீரர் நாளில் ஏற்க வேண்டிய உறுதி. ஒன்றை மனதில் வைத்துக்கொள், நம்மை விமர்சிப்பது அவர்கள் வேலை, அவர்களுக்கும் சேர்த்து போராடுவது நமது வேலை. வெட்ட வெட்ட வாழையே தலைக்கும் போது மான தமிழ் மறவர் கூட்டம் விளவிள எழுவோம், விடுதலையாய் எழுவோம் என்பதை இளைய தலைமுறை பிள்ளைகள் இதய சுவற்றில் எழுதி வையுங்கள். இங்கே ஆக்கப்பூர்வமான அரசியல் நகர்வுக்கு நாம் செல்ல வேண்டும். இருபத்தி ஆறு தேர்தல் நீண்ட காலமாக நம் இன முன்னோர் தூக்கி சுமந்து வந்த கனவை சுமந்து நிற்கிற பிள்ளைகள், நம் மாவீரரை நினைவில் சுமந்து அவர் கனவை நனவாக்க போய்க் கொண்டிருக்கிறோம். ஒரு பெரிய லட்சிய சுமை. அநீதியை எதிர்க்க துணிவில்லாதவன் அடிமையாகிறான், சகித்துக் கொள்கிறான். தொடர்ச்சியாக சகித்துக் கொள்பவன் அடிமையாகிறான். நபிகள் நாயகம் அவர்கள் அநீதியை கண்டு அச்சம் கொள்ளாமல் துணிந்து எதிர்ப்பவன் எவனோ அவனே உண்மையான ஜிஹாத் என்கிறார்கள். அவனே உண்மையான புனித போராளி. அப்படிப்பட்ட போராளிகள் இந்த நிலத்தில் இனத்தில் இளைய இருந்தார்கள். அதில் ஒருவன் தான் நம்முடைய அண்ணன் பழனி பாபா அவர்கள். அப்படி அநீதியை கண்டு அச்சம் கொள்ளாமல் துணிந்து நின்றவன் நமது உயிர் தலைவன் மேதகு பிரபாகரன் அவர்கள். அந்த அநீதியை கண்டு அச்சம் கொள்ளாமல் துணிந்து களத்திலே பாய்ந்தவர்கள் நம்முடைய மானத்தமிழ் மறவர்கள், மாவீரர்கள். அவர்கள் செய்த உயிரீகம், அவர்கள் சிந்திய ரத்தம், அவர்கள் கொடுத்த விலை, நம் தாய் நிலத்தில் நம் மக்கள் கண் சிந்திய கண்ணீர், கதறிய ஒப்பாரி ஓலம் எல்லாம் மறந்து கடந்து போவதென்றால், உனக்காக இறந்தவனை நீ மறந்து போனால் மானத்தமிழ் மகனா? நீ இனமா அல்லது இறந்த பிணமா? எல்லாவற்றையும் பின்னுக்குத்தல். நான் பெரியவன் நீ பெரியவன் என்ற இழி சிந்தனையை கீழே போட்டு நசுக்கு மிதிச்சு தள்ளு. தன்னை முன்னிறுத்துவதை விடு, நீ பிறந்த மண்ணையும் இனத்தையும் முன்னிறுத்து. நானும் பெரிதல்ல, நீயும் பெரிதல்ல, நாடும் இனமும் பெரிது என்று எண்ணு.
எழுந்து வா, ஒளிவடைத்த கண்ணினாய் வாய் வா என்கிறான் பெரும்பாவலர். நம்முடைய கோட்பாட்டை உள்வாங்கு, உடலினை உறுதி செய், அறிவை விரிவாக்கு, கொள்கை வகுத்து நீ கூடி செயல் செய்ய பழகு. நாம் தமிழர் இந்த கோட்பாட்டை உள்வாங்கு. என்ன உங்க இலக்கு, என்ன உங்க கொள்கை? பசி, பஞ்சம், ஊழல், லஞ்சம், கொலை, கொள்ளை, சாதிய இழிவு, தீண்டாமை, அடக்குமுறை, ஒடுக்குமுறை, பெண்ணிய அடிமைத்தனம், மது, மத போதை, இது ஏதுமற்ற தூய தேசம். அனைவருக்கும் கல்வி, கல்விக்கேற்ற வேலை, வேலைக்கேற்ற சம்பளம், அதை கொண்டு வாழ்கிற பெருமை மிக்க வாழ்வு, அதுவே எங்கள் கனவு. நீர், வயிறு, உயிர், அறிவு, பயன், வளர்ச்சி, இது எங்கள் கொள்கை கோட்பாடு. நீர், நீர்வள பெருக்கம், தண்ணீரின் தேவையில் தன்னிறைவு. அடுத்து வயிறு, வேளாண்மை, அரசு தொழில், ஆடு மாடு வளர்த்தல், வேளாண்மை செய்தல் அரசு பணி. என் தாய்நிலம் தமிழகம் உலகத்தின் மிகப்பெரிய வேளாண் பண்ணையாக மாறும் நம்மாழ்வார் என்ற பெருந்தகப்பனின் மகன் மாவீரர் நாளில் உறுதியேற்கிறேன். எங்கு பார்த்தாலும் வேளாண் பண்ணை, வெற்றிடம் என்று கிடையாது. ஒன்னு விளைநிலம் அல்லது காடு அல்லது நீர்நிலை அல்லது மேய்ச்சல் நிலம், இதுதான். விண்ணிலிருந்து பார்த்தால் தேகத்தில் தேமல் போல என் பூமி தாயின் தேகத்தில் நீர் தேமல்கள் எங்கும் பார்ப்பாய். ஒன்னு விளைநிலம் அல்லது காடு, அது ஏரி குளம் அல்லது மேய்ச்சல் நிலம், இதுதான். பால் என்ற ஒன்றிருந்தால் பசி இல்லை. பால் முழுமையான உணவு என் உடன் பிறந்தானே, எந்த திரவ உணவிலும் கழிவு வராது. பால் முழு உணவு, முழு புரதச்சத்துள்ள உணவு. பால் இருந்தால் என் தேசத்தில் பசி இல்லை. என்ன செய்வாய் seeman? நானே மாடு வளர்ப்பேன். ஆந்திராவில் இருந்து எனக்கு பால், ஆவின் பால் அரசு இருக்கிறது. ஆ எங்க தெரியாது. ஆடு மாடு வளர்த்தல் அவமானம் அல்ல, வெகுமானம், வருமானம். கேடில் விழிச்செல்வம் கல்வி ஒருவருக்கு மாடல்ல மற்ற இவை. கல்விதான் ஒருவருக்கு செல்வம், ஆனால் மாடும் நம் செல்வம். நம்முடைய மூதாதை வள்ளுவ பெருமகனார் தந்தருளிய மறைமொழி, மாடு மாடல்ல நம் செல்வம், ஆடு மாடும் நடமாடும் வங்கிகள், மொபைல் பேங்க். அறிவார்ந்த தமிழ் சமூக தம்பி தங்கைகளே, ஒரு கிலோ கறி ஆயிரம் ரூபாய். உனக்கு கறி ஆந்திராவிலிருந்து வருகிறது, பால் ஆந்திராவிலிருந்து வருகிறது. தமிழ்நாட்டில் ஒரு லிட்டர் பால் என்ன விலைக்கு விற்க வேண்டும் ஆந்திரா முதலாளி தீர்மானிக்கிறார். நீ கேள்வி பண்ணு, சிரி. ஒரு நாள் பார், என் தலைவன் கண்ட கனவை அவன் பிள்ளைகள் அவன் தம்பி நிறைவேற்றி காட்டுகிறார்.
எங்க பார்த்தாலும் விளைநிலங்கள், அரசு பணி. பசி என்ற சொல் ஒழிப்பை, இல்லாத ஒழிப்பை. பசி வந்தால் பத்து பறக்கும். மானம், குடிப்பிறப்பு, தானம், தவம், கல்வி, தொழில் முயற்சி, காமம், பத்து பண்புகள் சிதறி அழியுங்கிற அவை பெருமாட்டி. பசி என்ற சொல்லை இல்லாத ஒழிப்பு. உன்னை மாதிரி உப்புமா போடுறவன் காலையில உணவு பிள்ளைகள் உப்புமா போடுறாங்க. எங்கும் பண்ணை என் பிள்ளைகள் சாப்பிடுவான். அரை லிட்டர் பால், நாட்டுக்கோழி பண்ணை நானே வச்சிருப்பேன். ரெண்டு முட்டை, அரை லிட்டர் பால். குடா பக்கத்துல உடற்பயிற்சி கூட வாடா வாடா. அவன் நடக்கும் போது பின்னாடி தமிழன் என்று சொல்லடா, தலை நிமிர்ந்து நில்லடா. பெருமைக்குரியவன் தமிழன். தமிழன் பெருமைக்குரியவன். ஏன்? தமிழ் பெருங்குடியில் பிறந்ததனாலேயே தமிழன் பெருமைக்குரியவன். சூழிசித்தர் சொல்றான், அடுத்தவன் எழுந்து உன் தகுதியை அறிவிப்பதற்கு முன்பு நீனே எழுந்து சொல்லடா, நான் ஆகச் சிறந்தவன் என்று சொல்லடா. நான் ஆகச் சிறந்த பேரினத்தின் மக்கள் நாங்கள் தமிழர்கள் என்று சொல்லடா. வயிறை முடிச்சிட்டேன். வயிறு நானே விவசாயம் செய்வேன். குறிஞ்சி, முல்லை, மருதம், நெய்தல் அங்காடி. இந்த ரேஷன் கடையை மூடிடுவான், உணவு மானியத்தை ஒழிச்சிருவான். இப்பவே ஆயிரத்தி தொள்ளாயிரம் கோடி அரிசியை திங்கிறான். இதுக்கு எதுக்கு ரேஷன் கடைக்கு போய் விற்கணும்? அங்கேயே வித்துட்டு போக வேண்டியதுன்னு யாரு கேட்க போறா? முடிஞ்சிருச்சு. அப்ப நான் என்ன செய்வேன்? குறிஞ்சி அங்காடி, முட்டைக்கோசு, கிழங்கு, கேரட்டு, பீட்ரு எல்லாத்தையும் நான் விற்பேன். அங்காடி வச்சு அரசு. ஏண்டா ஸ்விக்கி சுமோட்டோல வேலை செய்யற என் தம்பி தங்கச்சிகளுக்கு நான் வேலை கொடுத்தா செய்ய மாட்டாங்கல்லடா? No Swiggy Zomato stop it, Uber Ola stop it. நீ என்ன பண்ண? நானே நடத்துவேன் உலா. குறிஞ்சி அங்காடி வச்சுட்டேன், முல்லை அங்காடி வச்சுட்டேன். என்ன முல்லை அங்காடி? ஆடு மாட்டுல இருந்து வர்ற எல்லாம் பால், நெய், தயிர், மோர் நான் தான் வச்சிருக்கேன். பண்ணை பாலாடை கட்டி எல்லாம் வச்சிருப்பேன். அப்புறம் குறிஞ்சி அங்காடி, முல்லை அங்காடி, மருதம் அங்காடி வச்சிருப்பேன். உனக்கு என்ன வேணும்? குதிராவளி வேணுமா? கம்பு வேணுமா? திணை வேணுமா? சாமை வேணுமா? அரிசி செவ்வரிசி வேணுமா? இல்லை என்ன வேணும்? என்ன வேணும்? கல்டஞ்சம்பா வேணுமா? குதிராளி சம்பா எல்லாம் வச்சிருப்பேன். உனக்கு சோம்பேறியா வீட்டில் இருக்கிறியா? அடுத்து சொல்லு, அடுத்த நொடி நான் தருவேன், தருவேன். யார் கொடுப்பா? இந்த ஸ்விக்கி சுமோட்டோ. சிரிக்காத டேய், நான் சத்தியம்.